இருக்கின்ற திரு நிலாந்தன் அவர்களே, மதிப்புக்குரிய வி.டி. தமிழ்மாறன் ஐயா அவர்களே, என் இனிய உடன்பிறப்புகளே, தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய மேடைகளிலே உசுப்பேற்றுகின்ற பேச்சுகள் இருக்கும் என்று எழுதி வைத்த வரிகளை அழித்து உணர்வையும் மூளையையும் தொடுக்கின்ற பேச்சுக்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய மேடைகளிலே இருக்கும் என்பதற்கு இது நல்லதொரு உதாரணமாக அமைகின்றது. நான் இங்கு வருகின்ற பொழுது வரவேற்புரை நிகழ்த்தி கொண்டிருந்த வேளம்மா லிகிதன் அவர்கள், நல்ல பெயர் வேளம்மா லிகிதன் அவர்கள், புதிய சிந்தனையோடு நம்முடைய செயற்பாடுகளை நாம் தொடர வேண்டும் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அதை நான் எழுதி வைத்திருக்கிறேன். இந்த புதிய சிந்தனை என்பது மிகவும் தேவைப்படுகின்ற விடயம். இப்பொழுது இந்த நூல் வெளியீட்டுக்காக நான் வந்து கொண்டிருந்த பொழுது எனக்கு மிகவும் அச்சம் இருந்தது. நேற்றைக்கு யாழ்ப்பாணத்திலே எமது மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களுடைய உருவபொம்மை எரிக்கப்பட்டதற்கு பிறகு நான் மிதவாதி என்ற ரீதியிலே கருத்துக்களை வைக்கப்படுகின்ற பொழுது அந்த கருத்து கல்லறை இல்லாது வரவேற்கப்படுமா என்ற அச்சத்தோடு நான் வந்து கொண்டிருந்தேன். எனக்கு முன் பேசி அமர்ந்த இரண்டு பேச்சாளர்கள், அரசியல் கொள்கைகளை தெளிவுறுத்தியவர்கள் அந்த அச்சத்தை போக்கிவிட்ட நிலையிலே நான் உங்கள் முன் பேச விளைகின்றேன். 2009 மே மாதம் 19ஆம் நாள் தமிழர்களுடைய உள்ளம் உள்ள தமிழர்களுடைய கண்களெல்லாம் குளமாகி அவையெல்லாம் குடங்களாகி தளம்பி கண்ணீர் சொரிந்து கொண்டிருந்த அந்த நாள். அதன் பின்பு நிற்கதியற்றவர்களாக கையறு நிலையிலே இந்நாட்டு தமிழர்கள் வீழ்த்தப்பட்டார்கள் என்கின்ற செய்தி தென்னகத்திலே பால்சோறும் பட்டாசுமாக கொண்டாடப்பட்டிருந்த அந்த நாட்களை ஈழம் வாழ் தமிழர்கள் மட்டுமல்ல, எங்கெங்கில் தமிழர்கள் இருந்தார்களோ அவர்களெல்லாம் வலியாக தாங்கிக் கொண்டிருந்த அந்த நாட்களும் கடந்து நமக்காக பேசுவதற்கு நாம் ஒன்று இல்லை என்று நாம் எல்லாம் நினைத்திருந்த பொழுது ஐ நா, நான் தான் உன் தான் என்று சொல்லக்கூடிய வகையிலே போர்க்களத்தை சுற்றிச் சென்ற அந்த விமானத்திலே இருந்த ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் பான் கி மூன் அவர்கள் வந்து இந்த வரன்முறை தவறிய போராட்ட போர்க்களத்தை பார்த்து செல்கின்றார் என்று ஒரு சிறிய விடிவெள்ளி தோன்றியிருந்தது. காலங்கள் மெல்ல நகர்ந்து அதற்கு பின்பும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தொடர்ச்சியாகத்தான் விட்டு வந்த அதே ஆணையை மீண்டும் திருப்பியிட்டு இலங்கை தமிழர்களுடைய பேச்சாளர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள்தான் என்று நிரூபிக்கப்பட்டதற்கு பின்பு நாம் சற்று நிமிர்ந்தோம். இப்பொழுது பேசி அமர்ந்தவர்கள் எல்லாம் கொள்கை அடிப்படையிலே எவ்வாறு இதையெல்லாம் செய்யப்பட வேண்டும் என்று அலசி ஆராய்ந்து அமர்ந்ததற்கு பிறகு இந்த கொள்கைகளை நடைமுறையிலே வழிப்படுத்துபவன், நடைமுறையிலே செயற்படுத்துபவர்கள் என்ற பகுதியிலே வருகின்ற ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்து நான் இந்த விடயங்களை பார்க்க வேண்டியவனாக இருக்கின்றேன். மனித உரிமைகள் தொடர்பான விடயங்கள் எம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்திலே இடப்பட வேண்டும் என்ற குரலை நாங்கள் தான், தமிழரசு கட்சியினர் தான் முதல் முதலாக கொடுத்தோம். அப்பொழுது அது ஏற்கப்படவில்லை. சுதந்திர அரசியல் அமைப்பு இந்த நாட்டிலே எழுதப்பட்ட பொழுது அது அடிப்படை மனித உரிமைகளோ மனித உரிமைகளோ என்கின்ற விடயம் அரசியலமைப்பிலே இடம்பெற்றிருக்கவில்லை. தொடர்ச்சியான எங்களுடைய குரல்கள் 72ஆம் ஆண்டின் முதலாவது குடியரசு அரசியலமைப்பிலே மனித உரிமைகளை எழுத்தாக விட்டன. செயற்படுவதற்கு அங்கு இடம் இருக்கவில்லை. 77ஆம் ஆண்டு அரசியலமைப்பிலேதான் அடிப்படை மனித உரிமைகள் வலுவானவாக பரிகாரம் பெறத்தக்கனவையாக அங்கே அமைந்திருந்தன. அவ்வாறான நிலைமை ஏற்கனவே இருந்திருக்கும் என்றால் கோடீஸ்வரன் வழக்கிலே வேறு விதமான ஒரு தீர்ப்பை நாம் பெற்றிருக்க முடியும். ஆனால் எங்களுடைய கோரிக்கை கால நிர்பந்தம் காரணமாக பின்புதான் ஏற்படுத்தப்பட்டது. மனித உரிமைகள் எங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்திலே எழுதப்பட்டது. நம்முடைய நிகழ்வுகள் மென்போக்கின் காரணமாக வென்றெடுக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை நிலாந்தன் அவர்கள் மிகச் சிறப்பாக சொன்னார். நான் அடிக்கடி பாவிக்கின்ற பொழுது, பேசுகின்ற பொழுது எங்களுடைய மேடைகளிலே போராட்டம் என்கின்ற சொல்லை தவிர்ப்போம், அதற்கு வேறு சொல்லை பாவிப்போம். ஏனென்றால் போராட்டம் என்பது இன்னொருவனுடைய வீழ்ச்சியை எதிர்பார்த்து நிற்கின்ற ஒரு விடயம், மற்றவருடைய வீழ்ச்சி அல்ல எமது வாழ்வு. அவர் நியாயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த நியாயத்தை உணர்ந்துகின்ற செயற்பாடாக எம்முடைய செயற்பாடு அமைய வேண்டும். எனவே எங்களுடைய செயற்பாடுகள் எல்லாம் நீதிகான் உழைப்பு என்று அழைக்கப்பட வேண்டும் என்று நான் பல மேடைகளிலே சொல்லியிருக்கிறேன். என்னுடைய உடன்பிறப்புகள் இதுவரையிலே அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்று சொல்லப்பட்ட விடயங்கள் நான் நினைக்கின்றேன், வெற்றியற்ற விடுதலையை பெற்றுக் கொள்ளுகின்ற பாதையிலே நாங்கள் பயணம் செய்ய வேண்டும். அதுதான் புதிய சிந்தனையாக நமக்கு இருக்க வேண்டும். எங்கு இருந்து எம்முடைய இனத்துக்கான விடுதலையை நாங்கள் பெற்றெடுக்கப் போகின்றோம்? ஐக்கிய நாடுகள் சபை எந்த அளவுக்கு எம்முடைய உரிமையோடு தொடர்புடையதாக இருந்து எம்முடைய உரிமையை வென்று தரப் போகிறது என்பதன் சரியான விளக்கங்களை மிக துல்லியமாக இங்கு சொல்லிவிட்டார்கள். ஆக ஐக்கிய நாடுகள் சபையாக இருந்தாலும் சரி, சர்வதேசமாக இருந்தாலும் சரி, இவையெல்லாம் எங்களுக்கு உடன் வந்து உதவக்கூடியவை அல்ல. இவையெல்லாம் சில நிர்பந்தங்களை ஏற்படுத்தக்கூடியவை. இந்த நிர்பந்தங்களை அடிப்படையாக கொண்டு தீர்வை நோக்கி செல்ல வேண்டியவர்கள் இங்கு இருக்கின்ற 75% மக்களும் 25% மக்களும் என்கின்ற விடயம் இங்கு மிகச் சிறப்பாக சொல்லி வைக்கப்பட்டது. எம்முடைய சமய பெரியார்கள் சொல்வார்கள், தேடி கண்டுகொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டுகொண்டேன் என்று. இலங்கையின் உள்ளே நாங்கள் எங்களுடைய சுதந்திரத்தை தேடியாக வேண்டிய புதிய சிந்தனை நமக்கு பிறந்தாக வேண்டும். இதற்கு முன்பு தேடப்படவில்லையா என்ற கேள்விக்கு ஆமா இல்லையா என்கின்ற விடயங்களை அவ்வப்போது நடந்த வரலாற்று நிகழ்வுகளை நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது நாம் காணலாம். நான் மிக அண்மையிலே Lost Opportunity, தவறவிடப்பட்ட வாய்ப்புகள் என்ற ஒரு நூலை வாசித்தேன். வாய்ப்புகள் தவறவிடப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திரும்ப திரும்ப படிக்க வேண்டும். எங்களுடைய வரலாற்றில் நாம் எந்த எந்த விதங்களிலே நாங்கள் இவ்வாறு நடக்காமல் வேறு விதமாக நடந்திருக்க முடியும் என்று நாம் ஆராய வேண்டும். அவ்வாறு ஆராய்ச்சிகளின் மூலம் இந்த நாட்டிலே தான் நாங்கள் தீர்வை காண முடியும். எனவேதான் தனி நாடு தீர்மானம் வட்டுக்கோட்டையிலே நிறைவேற்றப்பட்டு அதற்கு பின்பு தேர்தல் நடைபெற்று பாராளுமன்றத்திற்கு சென்றது தமிழ் தேசிய தமிழர் விடுதலை கூட்டணி. பாராளுமன்றத்திலே தமிழ் நாடு காண முடியுமா என்ற கேள்வி இளைஞர்களிடமிருந்து எழுந்தது. அமரர் பெருந்தலைவர் அமிர்தலிங்கம் அவர்கள் பாராளுமன்றத்திலே உரையாற்றும் பொழுது சொன்னார், நாங்கள் மக்களிடமிருந்து தமிழ் ஈழம் என்கின்ற ஆணையை பெற்றிருக்கின்றோம். ஆனால் தமிழ் ஈழத்துக்கு சமமான ஒரு தீர்வினை இலங்கை பாராளுமன்றம் முன்வைக்கும் என்றால் அதனை நாங்கள் கரிசனையோடு ஆராய்வோம், அது பற்றி மக்களுக்கு சொல்வோம் என்று அவர் சொன்னார். எந்த ஒரு நாடும் நாங்கள் அளித்த தமிழ் ஈழம் என்கின்ற அந்த வாக்களிப்பை அங்கீகரிக்கிறதில்லை. அவ்வாறு அங்கீகரிக்காத ஒரு விடயத்தை நாங்கள் செயற்படுத்த முடியாது என்கின்ற யதார்த்த நிலைமை உணர்ந்ததற்கு பிறகுதான் தலைவர் அமிர்தலிங்கம் அவர்கள் இந்த விடயத்தை சொன்னார்.
எனவே அந்த தீர்மானம், அந்த பேச்சின் அடிப்படையிலே தான் அவர் இந்தியா போன்ற நாடுகளுடைய துணையை எதிர்பார்த்து அங்கெல்லாம் சென்றார். இந்த நிகழ்வு முள்ளிவாய்க்காலின் பின் எங்களுடைய உண்மையான உருவத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு வரைந்து சொல்லியிருக்கிறார். ஒரே நாட்டினுள்ளே நாம் எங்களுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு, மொழி, வாழ்வு என்பவற்றை அங்கீகரிக்கின்ற விதத்திலே உள்ளக சுய நிர்ணய உரிமை கொண்ட ஒரு தீர்வு திட்டம் எங்களுக்கு வேண்டும் என்பதனை எமது தலைமை முன்வைத்தது. இது கடந்த வடமாகாண சபை தேர்தலின் பொழுதும் முன்வைக்கப்பட்டது. அதனை எடுத்துக்கொண்டு இன்று உயர் நீதிமன்றத்திலே வைத்திருக்கின்றார்கள் எமது எதிர்த்தரப்பினர். ஆக நாம் ஒரு நாட்டினுள்ளே எவ்வாறு தீர்வு காண வேண்டும் என்கின்ற விடயத்தை நோக்கி செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இதன் மூலம்தான் இதனைத்தான் பேச்சாளர் நிலாந்தன் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் இடர் தாங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், ரிஸ்க் எடுக்க வேண்டும் என்று சொன்னார். சின்ன சின்ன விடயங்களிலே ஒரு இடரை சந்திப்பதற்கு தைரியம் இல்லை என்றால் நாங்கள் சமுதாயத்தை வழிநடத்த முடியாதவர்களாக இருப்போம். இந்த நாடு என்பதை நான் நினைத்துக் கொண்டால், நான் பிறந்த நாடு எனது என்பது அறிந்தேன் என்று பாரதி சொன்னார். இது என்னுடைய நாடு என்கின்ற எண்ணத்தை என்னுடைய நெஞ்சிலே நான் புதைத்துக் கொண்டால் இந்த நாட்டிலே இருக்கின்ற மிக சிறிய விடயங்களையாவது நான் என்னோடு இணைத்துக் கொண்டு செல்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். எமது தலைவர் மதிப்புக்குரிய சம்பந்தன் ஐயா அவர்கள் ஒரு முறை சிங்கக்கொடியை உயர்த்தினார். அது எங்களுடைய மக்கள் மனதிலே எரி நெருப்பாக கொழுந்து விட்டெறிந்தது. ஆனால் தென்னகத்திலே இருந்து வேறு விதமான செய்தி வந்தது. சம்பந்தன் போன்றவர்கள் சிங்கக்கொடியை உயர்த்துவார்கள் என்றால் அவர்கள் இலங்கை என்ற கட்டுப்பாட்டுக்குள்ளே தாங்கள் இருக்கின்றோம் என்பதனை உறுதிப்படுத்துவதற்கான சுவடுகளை வைக்கின்றார்கள். அதனை அரசு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இவ்வாறான விடயங்கள் சிங்கள மக்களின் மத்தியிலே இருக்கின்ற அறிவுஜீவிகளை சென்றடையக்கூடிய விதத்திலே எங்களுடைய நடைமுறைகளை நாங்கள் வகுத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நிலாந்தன் அவர்கள் பேசுகின்ற பொழுது நான் ஒன்றை அவதானித்தேன். அவர் சொன்னார், பகை கொள்ளாத ஒரு செயற்பாட்டு முறையிலே நாம் செல்ல வேண்டும். கம்பனார் இதனைத்தான் சொன்னார், யாரோடும் பகை கொள்ளலன் என்றபின் போரொடுங்கும் புகழ் ஒடுங்காது தன் தார் ஒடுங்கல் செல்லாது தந்தபின் வேறொடும் கெடல் வேண்டல் உண்டாகுமோ என்று. யாரையும் பகைத்துக் கொள்ளாத விதத்திலே விடயங்களை நாம் நகர்த்திக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இப்பொழுது இருக்கின்ற ஆட்சி மாற்றத்திலே ஏற்பட்டிருக்கின்ற நிலைமைகளை மிக அச்சுட்டாக தமிழ்நாதன் அவர்கள் சொன்னார். புதிய புதிய சிந்தனைகளாக, புதிய புதிய விதமான போராட்டங்கள் என்று காட்டிக்கொண்டு பலர் காலை வைக்க முன்வருகிறார்கள். இதிலே கவனமாக இருக்க வேண்டியவர்கள் நாம். இந்த ஆட்சி மாற்றமும் இந்த 100 நாள் வேலை திட்டமும் எமக்கு ஒன்றும் பெரிதாக தரப்போவதில்லை. ஆனால் இதனை சரியான முறையிலே பயன்படுத்தி இந்த ஆட்சி மாற்றத்திலே இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த சுமூக நிலையை தொடர்ச்சியாக நகர்த்தி கொண்டு போக வேண்டிய மிக பொறுப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இருக்கின்றது என்பதை நான் உளமாற சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இல்லை என்றால் 1000 பேர் சேர்ந்து அழகான வீடு கட்ட ஒருவன் கல்வெட்டு உடைந்ததாம் அவ்வீடு என்றெல்லாம் விடுகதையிலே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது போல இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த சுமூகமான நிலைமை உடைத்தெறியப்படும் மிக இலகுவாக. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் 4வது மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தாண்டியோர் தோண்டியதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்ற நிலைமை இருக்கக்கூடாது, ஏற்படக்கூடாது. இப்பொழுது நாம் பாவிக்கின்ற ஒவ்வொரு வசனமும் மிக கவனமாக இருக்க வேண்டும். எந்தெந்த விடயங்கள் எங்களை பாதிக்கக்கூடிய விதத்திலே எங்கெங்கிருந்து வருகின்றனவோ, மக்களுக்கு தலைமை தாங்குவர்கள் என்று சொல்லுவர்கள் செய்ய வேண்டிய வேலை அதையெல்லாம் சந்திக்கு எழுந்து வந்து சனங்களை சேர்ந்து போராட்ட குரல் கொடுப்பது அல்ல. யார் சொன்னாரோ அவரை கேட்க வேண்டும். ஏன் சொன்னீர்கள் என்று சொல்ல வேண்டும். எதற்காக நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள், இது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அவரை கேட்க வேண்டும். கிழக்கு மாகாண முதலமைச்சர் அவர்கள் அண்மையிலே அண்டன் பாலசிங்கம் அவர்கள் பற்றி ஒரு கருத்து சொல்லியிருந்தார். இதை பலர் செய்தியாக்கினார்கள், அறிக்கையாக்கினார்கள். மக்களுடைய உணர்வுகள் தூண்டப்பட்டன. நானும் என்னை போன்ற சிலர் அந்த சொல், அந்த வார்த்தைகளை பயன்படுத்தியவரை அணுகினோம். தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டோம். நீங்கள் சொல்லியிருப்பது நியாயமா என்று கேட்டோம். அவர் தன்னைத்தானே உள்நோக்கினார். நிச்சயமாக அவ்வாறு நான் சொல்லியிருக்க கூடாது, என்னை புரிந்து கொள்ளுங்கள், என்னுடைய அவர் பாவித்த இன்டென்ஷனை புரிந்து கொள்ளுங்கள், என்னுடைய உணர்வை புரிந்து கொள்ளுங்கள். அந்த பெரிய மனிதனை நான் அவர் என்ன பெரியாளா என்று சொல்லவில்லை, அங்கு ஒப்பிடப்பட்டவரைத்தான் நான் பெரியாளாக சொன்னேன் என்று அவர் சொன்னார். இதை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டேன். செய்வதாக சொன்னார், ஆனால் செய்தாரா என்று தெரியாது. ஆனால் இங்கு ஒன்றை நினைத்துக் கொள்ள வேண்டும். எங்கு இருந்து அம்பு எய்யப்பட்டதோ அந்த இடத்துக்கு செல்வதும், அம்பு எய்தவரை பிடித்து அவரிடமிருந்து அதற்கான காரணத்தை அறிந்து கொள்வதும் தான் தமிழ் தலைமைகளுடைய கடமையாக இருக்க வேண்டுமே ஒழிய இவற்றை கொண்டு வந்த.